ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுதன் பெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஆஹ், ஒரு ஃப்ரெண்டுடைய சிப்பிப்பாறை குட்டிகள் ஆஹ், சேலுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு குட்டிகள். நம்ம அந்த கால் முடிச்சு, அதே போல் அந்த முக அமைப்பு, அது போலவே இந்த வால் அமைப்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சுகள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் நம்ம வந்து இந்த அஹ், சிப்பிப்பாறை நாய்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையான ஒரு நா- நாய்க்குட்டிகள். யாருக்காவது தேவைகள் இருந்தால் அஹ், சு- சுதன் பெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பெட்ஸுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடைசியில் ஒரு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும். என்கிட்ட சொல்லிவிட்டு இந்த குட்டிகள் தேவைப்பட்டால் நான் வந்து அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். என்னுடைய நம்பரை நான் தரேன் வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா? அஹ் எல்லாமே வந்து பாருங்கள். இது போ ரெண்டு விதமான குட்டிகள் இருக்குது இதில். ஒன்று பார்த்தீங்கன்னா மயிலை குட்டிகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஹ் நம்மளுடைய அந்த ஒரு எல்லோயிஸ் கலந்த ஒரு ம மஞ்சள் கலந்த ஒரு நிறமாக இருக்கக்கூடிய அஹ், சிப்பிப்பாறை நிறம். இரண்டு நிறங்களுமே அவர்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக தேவைப்படுபவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குட்டிகளின் விவரத்தை விசாரிக்கலாம். அஹ், மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you guys, bye, take care.